எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. தளபதி விஜய் வந்து சொல்றாருங்க, அழுத்தம் கொடுக்குறாங்க. அழுத்தம் வந்து எனக்கெல்லாம் கிடையாதுங்க, மக்களாகிய உங்களுக்கு தான் அந்த அழுத்தம் அப்படிங்கிறாரு. மக்களுக்கு தெரியுங்க அழுத்தம் யார் கொடுக்குறா, யாருக்கு கொடுக்குறா, எதுக்கு கொடுக்குறாங்கிறதெல்லாம் மக்களுக்கு வந்து நான் தெளிவாகவே தெரியும்ல. அதோட இப்போ இந்த ஜனநாயகன் படம் வேற, இதை பத்தி வேற மக்கள் வந்து நிறைய பேசிட்டு இருக்காங்க. படம் வருமா வராதா அப்படின்னு. ஏன்னா இப்போ எலெக்ஷன் டைமுங்க, எலெக்ஷன் தேதி அறிவிச்சுட்டாவே படத்தை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. அதனால மக்கள் வந்து இப்போ இதை பத்தி வேற பேசிக்கிறாங்க. இந்த அழுத்தம்லாம் யாருக்குங்க? மக்களுக்கா? சரிங்க. இப்போ இந்த விஜயோட விவரங்களை பத்தி, இவர் தளபதியோட விவரங்களை இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க உள்ள போயிடலாம்.
ஜனநாயகன் பற்றி ஹைகோர்ட்டு என்ன சொல்லியிருக்குன்னா, படத்தை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டியிருக்கு, படத்தை முழுமையாக ஆய்வு செய்யணும், அதனால மறு ஆய்வுக்கு அனுப்பியிருக்கோம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து என்ன சொன்னாங்கன்னா, கோர்ட்டு அந்த தீர்ப்பில் வேற என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படத்தில் அந்நிய சக்திகள் நாட்டில் பிரச்சனையை ஏற்படுத்துறத மாதிரியும், அந்நிய சக்திகள் நாட்டில் பிரச்சனையை ஏற்படுத்துகிற மாதிரி காட்சிகள் இருக்கு, அந்த காட்சிகள்லாம் தீவிரமானது, மத நல்லிணக்கத்துக்கு ஊறு விளைவிக்கக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் மன்சூர் அலிகான் இந்த ஜனநாயகன் படத்தை பற்றி, இது ரிலீஸ் ஆகாத பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னாங்க, இந்த ஜனநாயகன் படத்தை ரிலீஸ் ஆக விடாமல் இழுத்துக்கிட்டு இருக்கிறதால பெரிய பிஸ்னஸை பாதிக்குது, பல குடும்பங்களோட வாழ்வாதாரமும் பாதிக்குது. ஏன் இப்படி செய்கிறாங்கன்னு தெரியல. பெரிய பிரச்சனைகளை கிளப்பின படங்க, பெரிய பிரச்சனைகளை கிளப்பின படங்களை கூட ரிலீஸ் ஆகி இப்போ ஜம்முன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. முஸ்லீம்களை குறி வச்சு தாக்குற படங்கள் கூட தணிக்கை முடிஞ்சு ரிலீஸ் ஆகி இருக்கே. குறிப்பாக காஷ்மீர் ஃபைல்ஸு, கேரளா ஸ்டோரி, இந்த மாதிரி படங்கள்லாம் கூட சென்சார் சர்டிஃபிகேட்டை வாங்கி படம் ஓடிக்கிட்டு இருக்குங்க. சென்சார் போர்டே வந்து வேண்டாம் போல தெரியுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு நடிகர் மன்சூர் அலிகானுங்க. இது இழுத்துக்கிட்டே இருக்கிறதுனால விஜய் வந்து வேற மாதிரி முடிவு எடுத்துட்டதா தெரியுதுங்க. என்னன்னா, வழக்கை வாபஸ் வாங்கிட்டு சென்சார் சொல்றபடி செஞ்சு படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம்னு முடிவெடுத்திருக்கிறதா தெரியுது.
இதுக்காகவும் சென்சார் சர்டிஃபிகேட்டை வாங்கவும் அதனோட ரிவைசிங் கமிட்டிக்கு போகவோ அல்லது அவங்க சொல்கிற மாதிரி எந்தெந்த இடத்துல கட்டு சொல்கிறாங்களோ அந்த கட்டை செஞ்சு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணவும் விஜய் வந்து தயாராக இருக்கிறதா தெரியுதுங்க. எப்படியும் உங்க படம் சீக்கிரம் வந்தால் நல்லது.